மரக்கறியை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட நாட்களுக்கு தானே இருக்கு இருக்கா?
டெக்னிக்கல்.
அப்ப நீங்க அதை என்ன மாதிரி செய்றீங்க? நேர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நான் இப்ப எங்க நிற்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா யாழ்ப்பாணத்துல மீசாலை என்று சொல்லி ஒரு இடம் இருக்கு. மீசாலை மீசாலை சந்திக்கு அருகாமையில தான் நிக்கிறோம். குறிப்பாக மீசாலை சந்தி என்றே சொல்லி சொல்லலாம். ஏடிஎன் வீதியில வலது பக்கமாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு மரக்கறி கடை ஒன்று இருக்குது. விநாயகமூர்த்தி மரக்கறி விற்பனை நிலையம் என்று சொல்லி ஒரு மரக்கறி கடை ஒன்று இருக்கு. அங்கதான் நான் வந்து நிக்கிறேன். அந்த மரக்கறி வியாபாரியத்தை நான் இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னா அவர் எப்படி இந்த தொழிலை செய்றார், என்னென்ன மாதிரி செய்றார், இந்த தொழிலை செய்யக்குள்ள அவர் என்னென்ன பிரச்சனைகளை சவால்களை எதிர்கொண்டு தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி கொண்டு வருகின்றார் என்ற மாதிரியான விஷயத்தை தான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தர காத்திருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நான் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சரி, எப்படி போகுது உங்களோட வேலையெல்லாம்? போய்கொண்டிருக்குது. சரி, நான் இப்ப உங்களோட இந்த கடை வந்து இப்ப எவ்வளவு காலமா இதுல வச்சிருக்கிறீங்க? ஆ, முப்பது வருஷமா வச்சிருக்கிறீங்க.
முப்பது வருஷம் ஆச்சு.
முப்பது வருஷமா இந்த தொழிலை நீங்க ஆரம்பிச்சு முப்பது வருஷம் ஆயிட்டு.
அப்பா அப்பா காலத்துல இருந்து வச்சிருக்கோம்.
அப்பாட காலத்துல இருந்து. அப்பாவும் ஒரு மரக்கறி வியாபாரியா? ஓகே. அப்ப இது வந்து உங்களோட பரம்பரை பரம்பரையா வருது. சரி, அப்ப நீங்கள் எத்தனை வயசுல இருந்து இந்த தொழிலை ஆரம்பிச்சு நீங்க?
நான் வந்து இருபது வயசு
இருபது வயசுல இருந்து.
அப்போ இருந்து
அப்ப இருந்து இப்ப வரைக்கும் செய்து கொண்டு வாரீங்க. அப்ப இதுல இந்த கடை வந்து முப்பது வருஷமா இருக்கா
பின்னுக்கு இருந்து முன்னுக்கு அங்கே இருந்தது.
முன்னுக்கு? அப்ப இது வந்து உங்களோட சொந்த காணியா?
சொந்த
அதுலயே நீங்க வச்சிருக்கிறீங்க. சரி, நான் இப்ப எங்க இருக்கிற அந்த மரக்கறிகள் எல்லாம் நீங்க எங்க இருந்து எடுக்கிறீங்க?
ஊர் மரக்கறி வரும் தொடக்கம் கொண்டு வருவோம்.
ம்
அது தமிழ்ல இருந்து தமிழ் சாமான் வரும். எல்லா இடங்கள்ல இருந்து சாமான் வரும்.
ம் ஒவ்வொரு இடத்தையும் இருந்தும் எடுக்கிறீங்க.
என்ன சா என்ன சாமான் வேணும்டா அடிச்சுட கொண்டு வருவோம்.
அப்ப உங்களுக்கு வந்து இப்ப உங்களோட இந்த ஊர்ல எடுக்கிறது லாபமா இருக்குமா, இல்லைன்னு சொல்லி சொன்னா தமிழ்ல இருந்து எடுக்கிறது உங்களுக்கு லாபமா இருக்குமா?
ஊர்ல எடுக்கிற லாபம் ஊர்ல எல்லா சாமானும் கிடையாது.
எல்லாம் இருக்காது என்ன?
எல்லாம் தமிழ்ல இருந்து சாமான் எடுக்கிறோம்.
ம்
இப்போ கரெக்ட் வராது, லீக்ஸ் வராது.
ம்.
சரிண்ணா, அப்ப இவ்வளவு தொழில்கள் எல்லாம் இருக்கு, நீங்கள் இந்த தொழில் துறையை தேர்வு செய்திருக்கிறதுக்கு என்ன காரணம்? இப்ப உங்களுக்கு சின்னல இருந்தே விருப்பம் இருந்ததா?
அப்பர் செய்தபடியாக அது இல்லை அப்படி நான் செய்கிறேன். வேறு தொழிலும் இருக்குது, வேன்கள் நிற்க எங்கள்கிட்ட.
ஆஹா.
இப்போ அந்த தொழிலும் செய்து இதை நாங்கள் இதை மெயினாக செய்தோம்னா சப்ளை செய்கிறோம். வேன்கள் நிற்கும், மூன்று வேன் நிற்கிது.
ஆ, வேன் வந்து என்னத்துக்கு விடுற நீங்கள்?
கேருக்கு விடுறது
ஆயிருக்கு விடுறது. ஆஹா. எதால உங்களுக்கு லாபம் அதிகமா வரும்?
அதெல்லாம் சரிதான், ஞானமும் சரிதான், இதுவும் சரிதான். இது வந்து நிரந்தர தொழில். இது டெய்லி செய்து இருக்கலாம்.
ஆஹா. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு இங்க நிறைய விற்பனை நடந்து கொண்டு
ஓ விடிய அஞ்சு மணி திறப்போம், இரவு பத்து மணி ஆகும். இரவு பின்னே பிஸ்னஸ் நடக்கும்.
பின்னிரம் அதிகமானவர்கள் பின்னிரம் தான் வருவினம்.
பின்னேரம் தான் வருவாங்க.
ஆஹா. அப்ப என்ன நாள் இங்க லீவு விடுமுறை? கிழமையில ஏழு நாளுமே ஏழு நாளும் வேலை.
ஏழு நாளும் வேலை தான்.
சரி, அப்ப இவ்வளவு மரக்கறிகள் நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா, இப்ப தம்புள்ளையில இருந்து இப்ப எங்கட ஊர்ல இருந்து எடுக்கிறோம்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் எல்லா மரக்கறியும் வந்து விற்பனை நடக்காது, அப்படி அழுகி பழுதடைஞ்சு போயிடும். இப்ப மற்ற விற்பனைன்னு சொல்லி சொன்னா கொஞ்ச காலத்துக்கு பொருள்கள் எல்லாம் இருக்கும். ஆனா மரக்கறியை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட நாட்களுக்கு தானே இருக்கும்.
அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு.
இருக்கா? அப்ப நீங்க அதை என்ன மாதிரி செய்றீங்க?
அது என்ன இருந்தால் வா வாடிக்கையில் வச்சுருக்கணும்.
ம்
கடைக்காரர் அவை சொல்லி அடிச்சு ஃபோன் பண்ணி கொடுத்துவோணும்.
ம்
இந்த இதில் மாதிரி வேறு இருக்குதுன்னு கொடுத்துருவாங்க.
ஆஹா.
நட்டமும் இல்லாமல் சாமான இது கொடுத்துருவாங்க.
கழிவா போக கூடாது, பழுது அடைய விடாமலுக்கு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து கொடுப்பீங்க.
கழிவாக போகக்கூடாது, விடாமல் அதுக்கேற்ற மாதிரி கொடுப்போம். இப்போ எடுத்த விலைக்கே கொடுத்து விட்டுருவோம்.
அடுத்த விலைக்கே சரியா கொடுப்பீங்க.
கொடுப்பீங்களா இல்லை அதையும் குறைய வேண்டாம் கொடுத்து சாமான் இல்லாமல் பண்ணோம்.
ம்ஹும். அப்படி நீங்கள் பழுதடைஞ்சு இப்ப கழிவா வச்சிருந்துருக்கிறீங்களா இப்ப கொடுக்காமலுக்கு?
அது அதுக்கு ஆட்கள் வருவாங்க, மாட்டுக்காரர் வருவாங்க, இந்த கால்நடையில் வளர்க்குற இல்லையா சும்மா உதவி செய்வாங்க.
ஆஹா. விலைக்கு கொடுப்பீங்களா இல்லாட்டி?
அதெல்லாம் அந்த பின்னேரம் கடையெல்லாம் நீட்டாக்கி அந்த போவாங்க.
ஆஹா, வந்து உதவி செய்வேன். அப்ப அதுக்காக நீங்கள் அதை செய்து கொடுக்குறீங்க.
வந்து அதுக்கான அதில் எடுத்து கொடுத்து
ஆஹா. சரி, நான் அப்ப உங்களுக்கு வந்து குறைஞ்சது ஒரு நாளைக்கு இதுல இருந்து எவ்வளவு லாபம் வரும்?
லாபம் வந்து சராசரி மாதக்கணக்கு தான் பார்க்கலாம்.
ம் ம்.
எங்களை டெய்லி பார்க்கிறாது. பத்து வருஷம் இப்போ ரெண்டு பேர் வேலைக்கு நிற்கிறாங்க.
ஆ, உங்களோட இங்க வந்து ரெண்டு பேரை வச்சிருக்கிறீங்க வேலைக்கு. ஆஹ், அவைக்கு என்ன மாதிரி மாத சம்பளமா?
மாதச்சம்பளம்
ம். அவ என்ன மாதிரி வந்து போயினா இப்ப தங்குமிடம் எல்லாம் உங்களுடைய, இல்லாட்டி இங்க பக்கத்துல இருக்கிறாங்க?
இல்லை, கிட்ட தான் கிட்ட தான் இருக்கிறாங்க. விடிய அஞ்சு மணிக்கு வரைக்கணும்.
ஆஹா.
மத்தியானம் ரெண்டு மத்தியானம் லீவு, இரவு ஒம்பது மணி ஆகும்,
ம். ஒன்பது மணி வரை இது திறந்திருக்கும், பத்து மணி வரை திறந்திருக்கும்.
பத்து மணி
ம்ஹும். அப்ப என்ன சொல்றது, ஆரம்ப காலத்துல வந்து மரக்கறிகளோட விலைகள் வந்து குறைவா இருந்தது. ஆனா இப்ப வந்து மரக்கறிகளோட விலை வந்து சரியா உச்சத்தை தொடுது இல்லையா? அப்ப உங்களுக்கு எந்த காலத்துல வந்து அதிகமா லாபம் வந்தது? அப்ப நடந்த விற்பனை ஓகேவா, இல்லாட்டி இப்ப நடக்கிறது ஓகேவா இருக்கா?
எல்லாம் சரி, எல்லாம் இந்த சந்தை வியாபாரிக்கு அது ஓகே, அது கூட கூட விற்பாங்க.
எல்லாம் சரியா இருக்கா? ம்
இப்போ நாங்கள் வந்து டெய்லி பிஸ்னஸ் இது அங்கே வாடிக்கைக்கு மட்டும் தான் நாங்கள் செய்வோம்.
ம்
நாங்கள் ஒரே கணக்கெலாம் எல்லாத்தையும் பார்க்குறோம்.
ம். அப்ப உங்களுக்கு அப்ப அதுக்கும் ஓகே இதுக்கும் ஓகே, ரெண்டும் சமனா தான் போகுது லாபம்.
எல்லாத்தையும் ஓ எது எது இருந்தாலும் சமம். ஏன்னா எங்கள்கிட்ட வந்து இப்போ சந்தை பிஸ்னஸ் இருந்தால் தான் இப்போ ஐம்பது ரூபாய்க்கு எடுத்தால் நூற்றம்பது இருநூறு விற்று போட்டு போடுவான். இப்போ நாங்கள் வந்து விடிய வைக்கிற விலை தான் சாமானுக்கு.
ம் ம்.
விடிய பச்சை மிளகா நூற்றி எண்பது ரூபாண்டா இரவு பத்து மணி கூட்டம் மட்டும் நூற்றி எண்பது ரூபா விற்கலாம்.
பத்து மணி வரை
கூட்டமும் இல்லை குறைக்கவும் இல்லை. ஏன்டா கூட்டினால் பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான் நான் இருநூறுவாய்க்கு வாங்கினேன்னு, தான் சொல்லுவான் நான் நூற்றி எண்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
பிரச்சனை வர பார்க்கும் முரண்பாடுகள்.
பிரச்சனை வேற பார்க்க.
ம்.
இப்போ அதை இப்போ அது வேண்டாம், ஒரே விலை தான் விற்கலாம். இப்போ அதுக்கப்புறம் நூற்றி இருபது ரூபா விற்றா நூற்றி இருபது ரூபா தான் பின்னேறம் மட்டும்.
அப்ப என்னென்ன அந்த விலையை தீர்மானிச்சு எடுக்கணும்?
எது
இப்ப நீங்க சொல்றீங்க இப்ப ஒரு நார்மலா ஒரு பச்சை மிளகாய் நூற்றி இருபது ரூபான்னு சொல்லி சொன்னா எங்க இருந்து அந்த விலையை நிர்மாணிக்கணும் நூற்றி இருபதுன்றது?
ஆ நூற்றி இருபதுண்டா அது மார்க்கெட் தான் வாங்கி தமிழ் எஞ்சட்டு மார்க்கெட்.
ஆ எங்க தம்புள்ளையா இல்லாட்டி எங்க இங்க ஓகே.
ஆ
அப்ப தம்புள்ளையில இருந்து சாமான் நீங்கள் இப்ப யார் வந்து எடுத்து தாரது? இப்ப அங்க இருந்து போட்டு விடுவீங்கம்மா?
அங்கே அங்கேருந்து ஒரு ஒன்றா போட்டு விடுவாங்க.
ம். அப்ப உங்களுக்கு டெய்லி
இப்போ எத் எத்தனை லிட்டர் கிலோ லீஸ் வேணும், எத்தனை கரெக்ட் வேணும், எத்தனை வட்டி கிழங்கு வேணும்னு சொன்னால் ஒன்று வார டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுருவாங்க.
ம்
வெளியே நாலு மணிக்கு
வர நீங்க எடுப்பீங்க. சரி, அப்ப நீங்க தம்புள்ளையில இருந்து என்னென்ன மரக்கறிகள் இப்ப நீங்க எடுக்கிறீங்க? ஊர்ல இருந்து என்னென்ன மரக்கறிகள் எடுக்கிறீங்க?
தமிழ் லீஸ், கேரட்டு,
ம்
கோவா, அது ஒன்று வந்தால் ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு.
ம்.
சில நேரம் இங்கேருந்து அங்கே போகும், அங்கேருந்து இங்கே வரும்.
இங்க வரும். ஆஹா
சில நேரம் இங்கேருந்து போகிற சாமான் திரும்பி இங்கேயே வரும்.
ஆஹா
இங்கேருந்து போகிற சாமான் அங்கே மாதிரி வேண்டாம், திருப்பி நாங்கள் அங்கேருந்து திருப்பி எடுக்கலாம் மாதிரி வரும்.
மலிவாய். ஓகே, அப்ப ஊர்ல வந்து இங்க எந்தெந்த ஊர்ல இருந்து எடுக்கிற நீங்கள் மரக்கறி?
இங்கே தென்மாச்சி உள்ள வரும். எனக்கு மட்டுவில் கொண்டு வந்துடுவாங்க.
கொண்டு தருவினமா? ஓகே.
எல்லா மரக்கும் இங்கே வரும்.
ஆஹா அப்ப ரெண்டு இடத்துல இருந்து எடுப்பீங்க. சரி, நான் இப்ப இப்ப வந்து இந்த இப்ப லீட்ஸ் என்ன விலை போகுது ஒரு கிலோ கேரட்?
இருநூற்றி நாற்பது ரூபா, ரெண்டு நானூறுரூவா,
ஆனா இப்ப ஒரு குறுகிய காலத்துக்கு முதல் கேரட் ஒரு கிலோ வந்து சரியா ரெண்டாயிரம் ரூபாய் போயிருந்தது.
ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா.
அப்ப அந்த டைம் தட்டுப்பாடு வந்ததா? என்னத்துக்காக அந்த விலை வந்தது?
அது வந்து அங்கே அழிஞ்சிட்டுது, பம்புல அங்கே செட் அழிஞ்சிட்டுது.
எங்க அங்கதானே பயிர் செய்ய நடக்குது.
அழிஞ்சு அங்கே தான் பயிர் செய்கிறது.
ம்.
இப்போ இங்கே வந்து குறை இங்கே வந்து வந்து இப்போ தம்புல கரெக்டு தான் கேட்பாங்க, ஒரு கட்டு கூட தான் கேட்பாங்க.
ஆஹா எது நல்லம்? தம்புள்ள கேரட் நல்லமா ஒரு கேரட்?
தம்புல ரெண்டாயிரத்தி ஒம்பது முதல் ஒரு கரெக்ட் தான் இங்கே.
ஆஹா தம்புள்ள கேரட்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது அப்புறம் தான் தம்புல கரெக்ட்
அதோட விலைகள் என்னென்ன மாறுபாடு இருக்கா?
மாறுபாடு இருக்கும். இது நானூறுரூவா விற்றா அது முந்நூறுரூவா விற்கும்.
ஆஹ் தம்புள்ள கேரட் நானூறு ரூபாடா, ஒரு கேரட் முந்நூறு ரூபா.
இது முந்நூறுரூவா
அப்ப எங்களோட வாடிக்கையாளர்கள் அதிகமா இதை விரும்பி வாங்கினோம், தம்புள்ள கேரட் தான் வாங்கிக்கொள்ளினோம்.
தம்புல கரெக்ட்.
ம். சரி, அப்ப இப்ப வந்து இருக்கிற மரக்கறிக்குள்ள எந்த மரக்கறி இப்ப அதிக விலையில விற்கிறீங்க இப்ப இந்த காலத்துல?
தற்சமயம் முருக்கங்காய் மட்டும்
முருக்கங்காய் மட்டும் எவ்வளவு போகுது இப்ப?
அறுநூறுவா.
ஒரு கிலோ அறுநூறு ரூபா. என்ன மாதிரி ஊர் முருக்கங்காய் இப்ப ஊர்ல இருந்து எடுக்கிறீங்களா?
ஊர்லேருந்து ஊர்லேருந்து
விரத காலங்கள்ல எல்லாம் மரக்கறிகள் விலை வந்து சரியான கூடவா இருக்கு.
கூட கூட அது வந்து பெரிய பெரிய விரதங்கள், ஆடி அமாவாசை, சித்திரை பருவம் முதல்ல தான் இருக்கும். மற்றது கௌரி காப்பு, கந்தசக்தி மற்றும் சரியான விலையும் இருக்கும்.
அந்த டைம் எல்லாம் சரியான விலையா இருக்கு.
பிஸ்னஸும் ஓடிக்கணும். இப்போ நேற்றெல்லாம் பிஸ்னஸ் நல்லா ஓட்டம் என்னன்னு சொன்னால் நேற்று இந்த திங்கக்கிழமை பங்குனி திங்கள் போய் இப்போ நேற்று பிஸ்னஸ் ஓடுறது அது அது வந்து
பங்குனி திங்கள். அப்படி அந்த கோயில்காரர் இப்ப இல்லையா வீட்டுல நிகழ்வுகள் நடக்கிறவை வந்து இப்ப உங்கள்ட்ட இவ்வளவு இவ்வளவு வேணும்னு சொல்லி சொன்னா நீங்க எடுத்து கொடுப்பீங்க.
இந்த ஓடல் நாங்கள்லாம் ஓடுவோம், எல்லாம் கொண்டு இறக்கிவிடுவோம். விடியம் கொண்டு ஐநூறு கிலோ வரைக்கும் நாங்கள் விடுவோம்.
ஆஹா.
நேற்று முறைக்கு ரெண்டை விடிய இரவு அடிப்பாங்க, அடிச்சா கொண்டு கொண்டு
ம். அவ்வளவும் கொண்டு போய் நீங்களே கொண்டு போய் கொடுப்பீங்க. அதுக்குரிய இப்ப காசு கொண்டு இறக்குறதுக்கு ஏற்ற மாதிரி வாங்குவீங்களா?
அது அது நான் சார்ஜ் பண்ணுறேன்.
சார்ஜ் பண்றது இல்லை. சரி அண்ணா, இப்ப வந்து நாங்கள் விற்பனை என்று செய்யக்குள்ள லாபம் வரும், நஷ்டம் வர பார்க்கும். அப்படி நஷ்டமா போன சந்தர்ப்பங்கள் இருக்கா?
நஷ்டமாக போனால் சேவ் பண்ணி எடுக்கணும், சேவ் பண்ணி செய்யலாமே ஒழிய நஷ்டம் வந்து தந்திரம் இருக்கு.
அதாவது பிசினஸ் தந்திரம் இருக்கணும்.
நஷ்டம் பண்ணலாம் விட்டம் வந்து சொன்னால் செய்யல.
அப்படியே அடிபட்டுடும்.
இப்போ ஒரு சாமான் நட்டம் பண்ணா அதை எடுத்து போடாம விட்டோம்னா செய்யல. நட்டம் பண்ணால் எடுத்து போடணும் சாமான். இந்த பத்தாயிரம் இல்லைன்னாலும் அதே சாமான் எடுத்து போட்டால் தான் அந்த பத்தாயிரத்தை பேருந்து அதில் எடுக்கலாம்.
பிடிக்கலாம். சரி, அப்ப சில பேர் இங்க வரவிடம்னா வந்து இப்ப கடன்கள் அப்படி கேட்டா நீங்கள் செய்து இப்ப கடனுக்கெல்லாம் கொடுக்குறீங்க வாடிக்கையாளருக்கு.
வாடிக்கை எடுக்கும், கடன் கொடுக்குற வாடிக்கை
என்ன மாதிரி மாதாந்த தவணையிலையா?
மாதம். இப்போ இன்றைக்கு வந்து ஒரு கிழமைக்கு வரும், மாதமும் வரும், ரெண்டு மாதம் செல்லும், வரியமும் செல்லும்.
ம் ம் ம். ஆஹா. ஆனா நீங்கள் வந்து இப்ப அந்தந்த சந்தர்ப்பத்துல கொடுத்து தருவீங்க.
கொடுத்துருவோம். சில நேரம் இந்த இது சாமானே காணும். அது எந்த சாமானே லீட்ஸ் வராது. இப்போ டெய்லி வந்து லீட்ஸ் இருக்காது, கரெக்ட் இருக்காது, தக்காளி பழம் இருக்காது, ஒரு பழமும் இருக்காது, இங்கே இருக்காது. முழு சாமானும் அங்கே தான் இறக்கிறது, எடுக்கணும். அடுத்தது தான் கடை உள்ளாது. இந்த சாமான் சில நேரம் ஒரு சாமானும் இருக்காது. மாறி டைம் எல்லாம் இந்த சாமான் இருக்காது. மாறி டைம்ல அங்கேருந்து தான் சாமான் எடுக்கணும். பைத்தங்காய் நூறுரூவாண்டா நூறுரூவாண்டு கால் கிலோ கொடுக்குறோம், இல்லை ஒரு கிலோ நான் கொடுக்குறேன் நூறுரூவா வாங்கி. அப்போ அது இருந்தால் வராது. அப்போ இப்போ மலிஞ்ச நேரம் வந்து கொஞ்சம் மட்டு வியாபாரம். இப்போ நாங்கள் வந்து மலிஞ்ச நேரம் லாபத்தை எதிர்பார்க்கலாம். என்ன பிரச்சனைன்றா சாமானாக கொடுக்கணும், கொடுத்து அழிக்கணும் சாமான்.
ஏன்னா நாங்களுக்கு லாபம் வர டைம்ல என்ன?
ஓ என்ன சாமானை கொடுக்கணும், நான் வச்சிருக்கிறேன் உண்டு. நூறுரூவாய்க்கு கத்திரிக்காய் எடுத்தால் நூறுரூவாண்டு விற்று கொண்டே இருக்கணும். இல்லை சாமான் கூட வருது, சாமான் அவங்களுக்கு கொடுப்போம்.
அது வந்து எல்லா சாமானுக்கும் எடுக்கல. சில வெண்டிக்காய்க்கு எடுக்கணும்.
வெண்டிக்காய் கொஞ்சம் மிளகாய் கிடைக்கல.
ஏன்னா வெண்டி வெண்டி மிளகாய்க்கு எடுக்க வெண்டிக்காய்க்கு எடுக்கணும்னா அங்கே முத்தலம் போட்டு கொண்டு வருவாங்க, முத்தல் போட்டு கொண்டு வருவாங்க எப்படியும். மற்றது கத்திரிக்காய்க்கு எப்படியும் கழிக்கத்தான் வேணும். ஏனென்றால் சூத்தியா சுரண்டல் எல்லாம் வரும். அப்போ நாங்கள் வந்து அந்த காசு கொடுத்து எடுக்கல. எப்படியும் ஒரு முறை கத்திரிக்காய் ஒட்டி எடுப்போமா இருந்தால் அஞ்சு கிலோ ஆறு கிலோ கழிவு சூத்தி எப்படியும் போடுவாங்க. இப்போ எல்லாம் நல்லா இருக்குமெண்டா கழிக்காம கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. மண்ணு கீழே விளையிறதுக்கு கழிக்கவே வேணும். இப்போ ராசவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, கருணக்கிழங்கு அதெல்லாம் கழிக்கலாம். இது மட்டும்படி நல்ல சாமான் பெருமா தொடக்கா நல்ல சாமானாக கொண்டு வந்து தருவானா இருந்தால் கழிக்க தேவையில்லை. இது அவனை அப்படி தோன்ற மாட்டான். இப்போ வெண்டிக்காண்டா வெண்டிக்காய் இருபது ரூபா எடுத்தால் இப்போ சில நேரம் பத்து பத்து கிலோ முத்தல் பத்து கிலோ தான் நல்லது. வயசானாக்கள் வந்து சொன்னால் இப்போ கத்திரிக்காய்னு சொன்னால் கொஞ்சம் பாடின கத்திரிக்காய் வைப்பேன், சூத்த கத்திரிக்காய் வைப்பேன்.
ம்
வேண்டாம் மருந்தடி டாக்டர் மாதிரியே மருந்தடிக்காம வா வாங்க சொல்லி சொல்லி நான் வந்து அப்படி வாங்கினோம்.
ம் ம்
மற்றது கொஞ்சம் இந்த வடிவு இல்லாதான் கேட்கணும்.
ம்
என்ன வடிவுன்னு சொன்னால் மருந்து இருக்கும். இப்போ கத்திரிக்காய் புதுசாக அடிக்கிறது முன்னாடி உடனே அவைய சொன்னால் இது மருந்து அடிச்சிருக்கு.
ஆனா எங்கட ஜெனரேஷன் வந்து எப்படி வாங்கணும்னு சொல்லிச்சுன்னா ஃப்ரெஷ்ஷா, எது ஃப்ரெஷ்ஷா இருக்கோ வடிவா இருக்கோ அதை பார்த்து தான் வாங்குறேன்.
அது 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 ஃப்ரெஷ்ஷாக அது ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக வேணும் அதுக்கு.
ம்
மற்றது இப்போ வடிவாக நாங்கள் அடிக்கிறோம்னு சொன்னால் இது மருந்து அடிச்சிருக்கோன்னு சொல்லி கேட்பணும்.
ம்
வேற இல்லையோ கண்டு கேட்பணும்.
ம் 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 ம்
இது மருந்தில் துவச்சிருக்கு வேற இல்லை ஒன்று கேட்பணும். வடிவு மற்ற எங்களை இளம் ஆக்கள் வந்து சொன்னால் வடிவு தான் வேணும்.
ம்
அது என்ன சாமான் இருந்தாலும் வடிவாக இருக்கும்.
அது மருந்து அடிச்சிருக்கோ இல்லையோ அது அடுத்த கட்டம்.
அடிச்சிருக்க அடிக்க இல்லையோ மருந்தான் வேணும்.
ம். ஏன்னா அது கிளீன் பண்றதுக்கு வயசானாக்கள் பொறுமையா இருந்து கிளீன் பண்ணுவினம். சூத்தை என்று சொல்லிச்சுன்னா கத்திரிக்காயில சூத்தை இருக்குன்னு சொல்லிச்சுன்னா அவை பொறுமையா இருந்து கிளீன் பண்ணிவிடும். ஆனா எங்கடையாக்களுக்கு அப்படி இல்லை.
அப்படி அப்போ ஃப்ரெஷ்ஷாக வேணும்.
இப்ப பாத்தீங்கன்னு சொல்லிச்சா சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கொண்டாலே நாங்களெல்லாம் சின்ன வெங்காயத்தை உரிச்சு கொண்டு இருக்கிறதுக்கு டைம் எடுக்கும்னுட்டு பெரிய வெங்காயத்தை சுகமா பாவிச்சு போட்டு போவோம்.
பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயத்தை பாவிக்கணும்.
ஆனா இப்ப வெங்காயத்தின் விலை வந்து கூடவா இருக்கு.
விலை வந்து மாறி வந்துடும். முந்தி சின்ன வெங்காயம் விலை கூட, பி வெங்காயம் விலை குறைவு.
ம் ம்
இப்போ சின்ன வெங்காயம் விலை குறைவு, பி வெங்காயம் விலை கூட.
ம் சரிண்ணா, இப்ப வந்து பெரிய வெங்காயம் பி வெங்காயம் என்ன விலை போகுது, என்ன மாதிரி?
இது முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ம் இது என்ன வெங்காயம்? இது பெரிய சைஸா இருக்கு.
இதை விட பெருசும் இருக்கு.
ம் இது இப்போ ஒரு வெங்காயம் எத்தனை இருக்கு? எவ்வளவு கிராம் வரும்?
இது நானூறு ரூபா.
நானூறு கிராம். இதுல என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை, பெருசு தான் ஸ்பெஷல்.
ஆ பெருசுதான் ஸ்பெஷல். இது எங்கே இருந்து வருது?
இது சீனா
சைனாவே, சீனால இருந்தா? ஓகே. அப்ப இதோட விலை என்ன மாதிரி? ஒரு கிலோ முன்னூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
அப்ப நார்மலா அந்த வெங்காயம்
இது அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
அஞ்சூற்றி எண்பது. ஆனா அதை விட இது பெருசா இருக்கு, இது விலையில குறைவா இருக்குல்ல.
அது விலை குறைவு, அது டேஸ்ட் வித்தியாசம்,
இதுக்கிடையில சுவையும் மாறுபடும்.
சுவை வித்தியாசம்.
அப்ப எது சுவை நல்ல?
இதுதான்.
அப்ப இது வந்து என்னது பாவிக்கணும் இந்த வெங்காயம்?
இது வந்து கடைகளுக்கு தான் ஹோட்டல் கடையில் தான் எடுப்பேன்.
ஹோட்டல் அந்த நார்மலா சம் ம்ஹும்.
வீட்டுக்கு வீட்டுக்காரர் ஒன்றும் வாங்க மாட்டான். இல்லை பெருசு இல்லை. இது வந்து சின்ன கணக்காக வெட்டிட்டு வைக்கிறான்.
ம்ஹும்.
அது பெருசு. வீட்டுக்கு சுவையும் விலையும் கூட நூற்றம்பது ரூபா விலை வித்தியாசம் இருக்கு.
சுவையும் வித்தியாசம் கேட்கல. ஆ. அஹ் சரி, அப்ப நீங்கள் அதை தாண்டி இந்த தொழிலை செய்யக்குள்ள என்ன பிரச்சனையை எதிர்கொள்றீங்க?
ஒரு பிரச்சனை இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல மாதிரி போகுது எல்லாமே. ம்ஹும். அப்ப பொதுவா வந்து இப்ப இது ஒரு மரக்கறி கடைன்றதால இப்ப அதிகமான மக்கள் வந்து வருவினம். இப்ப இருக்கிற சனத்தோட மனநிலை என்ன மாதிரி இருக்கு வாடிக்கையாளர்கள்?
வாடிக்கையாளர் மனநிலை வந்து பொருளாதார பிரச்சனை ஒன்று.
ம்ஹும்.
பொருளாதார பிரச்சனை வந்து உத்தியோக இந்த சம்பளம் வந்து காணாது. அந்த சிலோடையே காணாது.
காணாம.
இப்போ அறுபதாயிரம் அறுபதாயிரம் சம்பளத்தை எடுத்து அங்கிட்ட மரக்கறி வாங்க தான்
ம்ஹும். ம்ஹும்.
சரி, அதோட லோன் எடுத்துருப்பாங்க.
ம்.
அதாவது அந்த பொருளாதார பிரச்சனை வந்து என்ன ஏதுன்னா பொருளாதார பிரச்சனை. டாக்டரும் வந்து அழுறார், இன்ஜினியரும் அழுறார், கூலி வேலை செய்கிறவனும் அழுறான்.
பொருளாதாரம் மறை ஆஹா.
வந்து
அழுகுறாங்க. ஏன்னா இப்ப போக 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 எல்லா பொருட்களின் விலையுமே எகிறி கொண்டு போகுது.
விலையும் கூடி கொண்டு போய்
அப்பேக்குள்ள வந்து அவையோட மாத வருமானம் போதுமானதாக இருக்குது இல்லை, அதால அப்படி.
போதுமான காணும்.
அஹ் சரி, நான் அப்ப அஹ் எதிர்காலத்துல வந்து நீங்கள் என்ன திட்டம் வச்சிருக்கிறீங்க? அப்ப இதை விட ஏதாவது செய்ய வேணும்?
டெவலப் ஆக்கணும் இருக்கு.
ம்ஹும். இன்னும் மென்மேலும் கொண்டு போகணும். அஹ் சரிண்ணா, அஹ் இவ்வளவு நேரம் உண்மையிலேயே நான் பார்த்த அளவுக்கு இங்க வந்து நிறைய வாடிக்கையாளர்கள் கஸ்டமர்ஸ் வந்து கொண்டிருந்தவை. அதுக்கு மத்தியிலேயும் எங்களோட இணைந்து உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களோட இணைந்து பயணித்தமைக்கு மிக்க நன்றிகள் அண்ணா. உம் அதை விட நீங்களும் அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு போறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். சரி, உறவுகளாகி நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீங்கள், ஒரு மரக்கறி கடை வைத்து அந்த தொழில் செய்து அஹ் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி கொண்டு செல்கின்ற மரக்கறி வியாபாரியோடு இணைந்து பயணித்திருந்தோம்.
ஏத்திடப்பா.
அவருடைய வாழ்வியல் முறை என்ன மாதிரி இருக்கு, அவர் இந்த தொழிலை செய்ய என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டு தன்னுடைய இந்த தொழிலை செய்கிறார் என்ற மாதிரியான விஷயத்தை உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தி இருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு அடையாளம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் Nomika சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.